ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன என்ன ஆனந்தங்களை தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியிலே சூரியனும் புதனும் இருக்கின்றார்கள். இந்த புதன் வக்ராஸ்தமனத்தில் இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்துல சிம்மத்தில் வந்து சுக்கிரனும், கன்னில கேதுவும், கும்ப ராசியிலே வக்கரமடைந்த ஆட்சி மூலத்திரிகோண சனியும், மீன ராகுவும், ரிஷபத்திலே செவ்வாயும் குருவும், மிதுனத்திலே உங்கள் ராசி நாயகனாகிய சந்திரன். ஆக உங்கள் ராசி நாயகன் சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றார். லக்கணத்திற்கு, அதாவது ராசிக்கு பன்னிரெண்டிலே மறைந்து விட்ட காரணத்தினால வெளியூர்களுக்கு சென்று வரக்கூடிய அவசியம் கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சலும் அதிகமாகவே இருக்கும். ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியாத பட்சத்தில் அடிக்கடி தூரதேசம் சென்று வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைகின்றது. ராசிக்கு நாயகன் என்பவன் வந்து மிதுனத்திலே அமர்ந்த போதிலும் மிதுனத்திலே உள்ள மிதுனத்துக்கு உரிய கிரகமாகிய புதன் உங்கள் வீட்டிலே, அதாவது கொண்டாமாத்து சம்பந்தம் போல கடகத்துல உள்ள சந்திரனுக்கு பதிலாக கடக புதன், மிதுனத்திலே உள்ள புதனுக்கு பதிலாக மிதுன சந்திரன். ஆக சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை ராஜயோகம் பெற்றிருக்கின்றார்கள். இதுல ஒருத்தர் வந்து உங்களுக்கு யோகமானவர், அது உங்களுடைய ராசி நாயகன். மற்றொருவர் உங்களுக்கு நல்லவர் அல்ல, மூன்று பன்னெண்டுக்கு உரியவர் என்ற காரணத்தினால அவருடைய பரிவர்த்தனை என்பது வந்து அவ்வளவு சிறப்படையாது. அந்த காலத்துல பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிடுவாங்க. உன் தங்கச்சியை நான் கட்டிக்கிறேன், என் தங்கச்சியை நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி. இதுல ரெண்டு பேரும் நல்லவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டு அந்த பெண்மணிகளும் ரொம்ப சீரும் சிறப்புமாக இருப்பார்கள். இதுல ஒருத்தர் வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய எதிராளியினுடைய தங்கை வந்து ரொம்ப மிகவும் சங்கடத்திலே இருக்கக்கூடிய சூழ்நிலையாக அமையும். அதாவது நல்லவர்கள் இரண்டு பேர் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாங்கன்னா ரெண்டு மனைவிமார்களுமே சிறப்பாக இருப்பார்கள். இதுல ரெண்டு பேரும் கெட்டவர்களாக இருந்தால் இரண்டு பெண்களுமே ரொம்ப துயரத்துல இருப்பாங்க. இங்க அவருடைய தங்கைக்கு இங்க ஒரு அடி கொடுத்தா இங்க உள்ள இவருடைய தன் தங்கைக்கு அங்க ரெண்டு அடி கிடைக்கும். இந்த மாதிரி விழும். அந்த அந்த காலத்துல வந்து உணர்ச்சிகரமான வாழ்க்கையாக ஓடிக்கொண்டிருந்த காலம்.
இப்போ அந்த காலங்கள்லாம் மாறி போயதால உறவுகளிலே திருமணம் நடக்கும். இப்போ அந்த உறவுகளையெல்லாம் மாறி அந்நிய ஜாதி, அந்நிய மதம், யார் எங்கே எப்படி லவ் பண்ணுறாங்க, எப்படி கல்யாணம் பண்ணுறாங்க என்று சொல்ல முடியாத அளவிற்கு இந்த காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்னும் வருங்காலம் இதை விட வேகமாக அந்த நாகரிகம் என்பது வேகமாக செல்லும். ஆக இப்போ உள்ள இந்த காலத்தில் வந்து அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருத்தர் வந்து நல்லவராக இருப்பார். அந்த அவருடைய தங்கை வந்து அங்கே சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா மனவேதனையோடு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு டைப், அப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஏனென்றால் உங்கள் ராசி நாயகன் நல்லவர், அவர் பன்னிரெண்டுல இருக்கின்றார். பன்னிரெண்டுல மறையக்கூடாது முதல்ல. ஆக இந்த மாதத்தில் என்னென்ன நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களோ அவைகளெல்லாம் தாமசம் அடையும் என்பது திண்ணம். அதாவது லக்னேசன் மறைந்து விட்டால் அது லக்ன தோஷம் என்று பொருள். எதை எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்களோ அதெல்லாம் தாமசமாக கிடைக்கும். இப்போ ஆகஸ்ட் மாசத்துல ரெண்டாம் தேதி எதிர்பார்க்குறீங்கன்னா அது பத்தாம் தேதி கிடைக்கும். பத்தாம் தேதி கிடைக்க வேண்டிய பொருள் பதினஞ்சாம் தேதி கிடைக்கும். இந்த மாதிரியாக எல்லாவற்றும் தாமசமாக கிடைக்கக்கூடியதாக அமையும். அதே சமயத்தில் கெட்டது நடக்கணும்னு சொன்னால் உடனே நடந்துவிடும். அதான் லக்கண தோஷத்தினுடைய தன்மை. லக்கண தோஷம் என்பது வந்து கெட்டதை உடனே ஆக்கிரமித்து கொண்டு விடும், நல்லதை வந்து உடனே ஜீரணிக்காது, அது ரொம்ப தாமசமாக கிடைக்கும். ஆகையினால இந்த மாதத்தில் பொதுவாக நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமசமாக வந்து சேரும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக ரெண்டுக்குரிய சூரியன் ராசியிலே இருக்கின்றார். ரெண்டுக்குரிய சூரியன் ராசியிலே இருந்தால் சூரியன் அவர் வந்து தனம், குடும்பம், வாக்குக்கு அதிபதி. இன்னொரு வகையில தோப்பனார் காரகன், இன்னொரு வகையில உஷ்ண காரகன். ஆக உடல் உஷ்ணம் ஏற்படும். தனம், குடும்பம், வாக்கு இவைகளில் வந்து குறைகள் என்பது எப்போதும் போல் ஓடிக்கொண்டிருக்கும். புதிதாக குறைகள் வராது. இதுவரையிலும் ஏற்கனவே என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த அதன்படி குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கும். இருப்பினும் தனஸ்தானாதிபதி ராசியிலே இருந்தால் தனம் பெருகும், அந்த ஒரு பாக்கியம் உண்டு. அதாவது எந்த பொருளுக்கும் விலை எது என்று தெரியாமல் இருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதனுடைய முழு விவரமும் தெரிய வரும். அதற்குரிய சன்மானமும் உடனுக்குடனே கிடைத்துவிடும். அந்த மாதிரியாக அமையும். அதாவது பொருள் டிமாண்டான பொருள் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னால் அது உடனுக்குடனே பணமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு தன அமைப்பு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல லாபம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரனும் உட்கார்ந்திருக்கிறார். ஆகையினால குடும்பத்துல வந்து கொஞ்சம் கலகலப்பாகவும் சில கேளிக்கை உல்லாசம் இவைகள்லாம் நிறைந்த குடும்பமாக இந்த மாசம் அமைந்து ஓடிக்கொண்டிருக்கும். நீங்க வாடிக்கொண்டிருப்பீர்கள், குடும்பம் நன்னா இருக்கும். அந்த மாதிரியான கணக்கு. தனம், குடும்ப வாக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய புதன் ராசியிலே இருக்கின்றார். உங்களுக்கு தேவையான உணவு, படுக்கை நேரம், சரச சல்லாபங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கும். பட்சே நீங்கள் போய் சேருவது தாமசமாக போவீங்க. சாப்பாடு ரெடியாக இருக்கும், ஒரு மணிக்கே ரெடியாக இருக்கும், நீங்கள் மூணு மணிக்கு போவீங்க. படுக்கை பத்து மணிக்கு போயிடலாம், நீங்கள் போய் படுக்கிறது பதினொன்றரை ஆகும். போகம் அவள் அங்கே ரெடியாக தான் இருப்பா, நீங்கள் அதற்கு சந்தர்ப்பம் கொடுக்காமல் தாச தாமசமாக சென்று அந்த போகத்தை அறகுறையாக அனுபவிக்கக்கூடியதாக போய்விடும். ஆக எல்லாம் தயாராக இருக்கும், நீங்கள் சென்று அடைவது வந்து அது தாமசமாக போய் சேருவீங்க. அப்படிப்பட்டதாக அமையும். ஏனென்றால் ராசி நாயகன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டுக்குரிய சூரியன் ராசியிலே இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினாலே எல்லாமே கை கட்டிய தூரம் தான் இருக்கும். பற்றி உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் தாமசமாக கிடைக்கும். அதே சமயம் இந்த மூன்று பன்னிரெண்டுக்கு அதிபதியாகிய புதன் ராசியிலே அமர்ந்து வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்றார். வக்ராஸ்தமனம் பெற்றதனால தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். அதோடு மூன்றாம் இடத்திலே புதனுடைய வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற கேது தைரியத்தை அதிகமாக கொடுப்பார். இன்னமும் சொல்ல போனால் உங்களை அந்த கேதுவை வந்து குரு பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த கேதுவுக்கு இப்ப மரியாதை அதிகமாகிவிட்டது. அதன் காரணமாக பயணத்தின் மூலமாக வரவு செலவுகள் திருப்தியாகவே அமையும். நான்கு பதினொன்னுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அந்த தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இந்த குடும்பத்தோடு இப்ப அதிகமாக நெருக்கத்துக்கு வருவாங்க. சில செலவுகளை வைப்பாங்க. அதே சமயத்தில் அந்த செலவுகளால் உங்களுக்கு குடும்பம் நல்ல நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் விளங்கும். லாபத்தை பொறுத்தமட்டில் உடனுக்குடனே வந்து சேர்ந்துவிடும். ஐந்து பத்து அதிபதியாகிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்திலே இருப்பது ரொம்ப ரொம்ப யோகம். ஐந்தாம் இடம் அதாவது பூர்வ புண்ணியம், முந்தைய ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள்ல புண்ணியத்தின் பலன்களை இந்த மாசத்தில் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு இப்பொழுது ரொம்ப சகாயம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு வந்து திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு திருமண பாக்கியம் தேடி வந்துவிடும். குலதெய்வ வழிபாடு இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக அமையும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தை பொறுத்த மட்டும் ஏற்கனவே இருந்து வந்த முடக்கம், அந்த சுணக்கம் இவைகள்லாம் விலகிவிடும். ஏன்னா செவ்வாயும் குருவும் சேர்ந்தே காணப்படுகின்றார்கள். ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகிய அந்த குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால ஒரு பாக்கியாதிபதியும் ஒரு பஞ்சமாதிபதியும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல லாபத்துல போயிருக்கின்ற காரணத்தினாலே தூரத்து செய்திகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல செய்திகளாக வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகள், அதே போல உத்தியோகத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு உத்தியோக ஆர்டர்கள் இவைகள்லாம் வந்து சேரும். அந்த போட்டித் தேர்வுகளில் எழுதியவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களுடன் முதல் டாப் டென் வரிசையில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக அமைந்திருக்கின்றது. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி பதினொன்றாம் இடத்திலே இருந்து ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்த போதிலும் கூட அந்த தோப்புனார் வர்க்கத்தில் உள்ள பிரச்சனைகள் இப்பொழுது விலகிவிடும். சுமூகமான போக்கு காணப்படும். கடன் தொந்தரவு இந்த மாதத்தில் இருக்காது.
கடன், நோய் தொந்தரவு இவைகள்லாம் இருக்காது. வழக்கு வம்புந்தும்புகள் இந்த மாதத்திலிருந்து விடுபட்டு விடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. ஏழு எட்டுக்கு அதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் இடத்திலே இருக்கின்றார். அவருக்கு கேந்திரத்தில் நேர் ஏழுல வந்து சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தினால மனைவி போக பிற தொடர்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துக்குரியவன் அமர்ந்து வக்கரமாகி அவருக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கின்றார். அந்த கலஸ்தர தோஷம் ஏற்படக்கூடிய வகையில், அந்த கலஸ்தர தோஷம் ஏற்படக்கூடிய வகையில் என்ன, அந்த கலஸ்தர காரகனும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் நேர்கோட்டில் இருக்கின்ற காரணத்தினால இந்த பெண்கள் தொடர்பு வந்து பிற பெண்கள் தொடர்பு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடியதாக அமைகின்றது. அதாவது மறைமுக பெண்கள் தொடர்பு ஏற்படும் என்று இருக்கின்றது. கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஒரு முக்கியமான செய்தியாக நண்பர் ஒருவர் மூலமாக பழைய பழைய ரொம்ப உங்களுக்கு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னால் ஒரு உள்ள நண்பர் இடைப்பட்ட இடை வந்து தகவலே இல்லாமல் இருந்திருக்கும். அந்த நண்பர் திடீரென்று உங்களை சந்திப்பதற்காக உங்களை காண வருவார். இது வந்து ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை வந்து சந்திப்பார். அதை நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வந்து உங்களை கண்டுபிடிச்சு அந்த உங்களுக்கு உண்டான நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பார். இது வந்து ஒரு முக்கியமான ஆனந்தத்தை கொடுக்க, அதாவது அதிர்ச்சி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்திலே உங்களுக்கு உண்டு. அதன் மூலமாக சில பேருக்கு உயில் சொத்துக்கள் சேர்வதற்கு கூட ஒரு வாய்ப்பு இந்த மாதத்திலே இருக்கின்றது. கடக ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்களுக்கு பாலிய சிநேகிதன் அப்படின்னு இருக்கலாம், பாலிய சிநேகிதி என்று யாராவது இருந்து அவர்கள் இடையில் விடுபட்டு அந்த தொடர்புகள் விடுபட்ட விட்ட நிலையில் இப்பொழுது பத்து இருபது வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நண்பன் அல்லது நண்பி தேடி வருவார்கள். தேடி வந்து உங்களுக்கு அந்த முக்கியமான ஒரு செய்தி, நல்ல செய்தியோடு தான் வருவாங்க. அவர்கள் கொண்டு வரக்கூடிய கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய செய்தி உங்களுக்கு அதிர்ச்சி ஆனந்தத்தை வழங்கக்கூடியதாக அமையும். ஆக இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு தகவல் இந்த தகவல். இனி பெண்களுக்குரிய கொஞ்சம் சிறப்பு பலன்களை பற்றி பெண்களுக்காக பார்த்துடலாம். கடகராசி பெண்களுக்கு வந்து கடகராசியிலே பிறந்த பெண்கள் பொதுவாகவே அழகு தோற்றம் யவ்வனம் இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய வீடு இல்லையா, ஆகையினாலே அழகு யவ்வனம் தோற்ற பொலிவு இவைகள்லாம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த ராசியிலே பிறந்தவர்கள் பொதுவாக தாய்மை உள்ளம் படைத்தவர்களாக இருப்பீர்கள். அதே சமயத்தில் அவசர புத்தி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த தாய் வர்க்கம், தாய் போன்ற தன்மை உடைய ஒரு தோற்றம் உங்கள்கிட்ட இருந்த போதிலும் கூட, அதாவது தாயின் கனிவு பரிவு இவைகள்லாம் உங்கள்கிட்ட காணலாம். அதாவது இளம் வயது பெண்களாக இருந்தால் கூட அந்த தாயின் தன்மை, அந்த அதான் எப்படி சொல்றதுன்னு சொல்ல தெரியல, அந்த ஆசாபாசம் அந்த அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் அவசரமும் இந்த உங்களுடைய முகத்தில் காணப்படும். பரபரப்பு, அவசரம் இவைகள்லாம் இருக்கும்.
ஒரு சில நேரங்கள் அது முரட்டுத்தனமாக அலைகள் எப்போதும் மெதுவாக அடித்து கொண்டிருக்கும் போது பார்ப்பதற்கு ரம்மியமாக இருக்கும். திடீரென்று காற்று வேகமாக வீசும் பொழுது அலை ஆக்ரோஷமாக அடித்து தள்ளும். அந்த அது போல சில சமயங்கள்ல உங்களுக்கு அந்த ஆக்ரோஷம் என்பது காணப்படும். அந்த ஆக்ரோஷம் என்பதை வந்து இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்துல கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. என்றால் பதினொன்றாம் இடத்துல உள்ள செவ்வாயும் வியாழனும் உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வீட்டில் இருக்கிறாங்க. இது வந்து மிக முக்கியமான ஒரு தகவல். அதே சமயத்தில் ராசியிலே வந்து சூரியனும் புதனும் உட்கார்ந்துருக்கிறதுனால உஷ்ண பீடை என்பது வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த உடல் ரீதியாக சில சமயங்களில் உஷ்ணத்தினால் தாக்கப்படக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டாகும் இந்த மாதத்தில். பெண்களை பொறுத்தமட்டில் ராசி நாயகன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது வந்து சிறப்புத்தான், இது வந்து கெடுதல் கிடையாது. ஆண்களை பொறுத்த மட்டும் ராசி நாயகன் மறையப்படாது. பெண்களுக்கு ராசி நாயகன் மறைந்தால் அது வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். திரும்ப சொல்லப்போனால் கள ஒழுக்கம், அதாவது கணவன் மனைவி இடையே உள்ள நெருக்கம் அதிகமாகும். அந்த அந்த மாதிரி ஒரு யோகத்தை இந்த லக்னேசன் வழங்குவார். அதுலேயும் இது பேர் சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினாலே சில பெண்கள் வந்து தாய்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்திலே கிடைக்கும். அடுத்தபடியாக ரெண்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் கண்கள் மிகவும் அழகாக பிரகாசமாக இருக்கும். கண்களை பொறுத்த மட்டும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது அப்படின்னா பெண்களை பொறுத்த மட்டும் ஜாதகத்துல எந்த லக்னமா இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னு சொன்னால் கண் அழகி அப்படிங்கிற ஒரு வார்த்தை கிடைக்கும். பெரும்பாலானவர்கள் உங்களை வந்து புகழ்ந்து பாராட்டக்கூடியதாகவே அமைந்துவிடும். இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் அந்த உங்க தாய் வர்க்கங்கள் எல்லாமே உங்க வீடு தேடி வருவாங்க. கொஞ்சம் ஆசாபாசத்தோடு கலகலப்பாக இருக்கும், அந்த மாதிரியாக இருக்கிறது. மூன்றாம் இடத்துல உள்ள கேது குருவின் பார்வையோடு இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம் வீரியம் பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். பன்னிரெண்டுக்குரிய புதன் ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே தாம்பத்திய வாழ்க்கை ரொம்பவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக செலவினங்களும் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். போக்குவரத்து செலவுகள் அதிகமாக இருக்கும். கேளிக்கை உல்லாசம் அப்படிங்கிற கணக்கில் வெளியில போய் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். நான் அது ஐந்து பத்துக்கு அதிபதி ஆகிய அந்த குரு செவ்வாயோடு செவ்வாயின் குருவும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே ஐந்து பத்து குடையவன் ஆறு ஒன்பது குடையவன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால இந்த மாமனார் மாமியார் குடும்பத்துல வந்து பிரச்சனை எதுவும் இப்போ ஓய்ந்து விடும். பட்சே கணவனால் கணவனுடைய உடன் பிறந்தாரால் சில சமயங்கள்ல உங்களுக்கு வாழ்க்கையில வந்து கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய கணவனுடைய தம்பி அல்லங்களுடைய கணவனுடைய அண்ணன் இவர்கள் வந்து நடந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. போன் மூலமாகவும் சில செய்திகள் உங்களை பற்றி இகழ்ந்து பேசக்கூடிய தன்மையாக தெரிகின்றது. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏழு எட்டு கூடையவன் எட்டாம் இடத்திலே அமர்ந்து சுக்கிரன் நேர் பார்வையில் இருக்கின்ற காரணத்தினால், இது வந்து கலஸ்தர காரகன் கலஸ்தர ஸ்தானாதிபதி நேருக்கு நேர் சந்திக்கின்ற காரணத்தினால உங்களுக்குள்ளே இந்த சந்தேகம் மூண்டு விடாத பட்சத்தில் பார்த்து கொள்ள வேண்டும்.
இந்த சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் சந்தோஷம் வெளியேறிவிடும். இதை உங்களுடைய கணவன் மனைவி உறவை சகிக்க முடியாமல், அதாவது போட்டி பொறாமையின் மூலமாக உங்களை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடக்கின்றதாக தெரிகின்றது. சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதன் மூலமாக உங்களுடைய கணவன் உங்களை விட்டு வெளி வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிவிடக்கூடிய நிலை. அதனால அப்படி போகணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள் உங்களுடைய கூட்டத்தில். அதனால கவனமாக இருப்பது நல்லது. உங்க கூட்டத்தில்னா கணவன் கூட்டத்தில் இதை கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொண்டீர், கவனமாக இருந்து கொண்டால் தப்பித்து விடலாம். ஏனென்றால் குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அந்த குரு பதினொன்னுல இருக்கார், செவ்வாயும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் கொஞ்சம் சமயோஜிதமாக வேலை செய்தீங்கன்னு சொன்னா இந்த சிக்கல் உங்களை உங்களை வீட்டு வாசலோடு திரும்பி செல்லக்கூடியதாக அமைந்துவிடும். இல்லை, கொஞ்சம் கவனமாக இருங்கள். மற்றபடி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து இந்த மாதத்தில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியதாக இருக்கும். ஆழ்ந்த சிந்தனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் லௌகிக வாழ்க்கை அருமையானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.